Hello my lovelies, welcome back to our channel Tamil's lifestyle. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விலாகோட வந்திருக்கேன். தைப்பூசம் அன்னைக்கு நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் அண்ட் நிறைய பூஜா டிப்ஸ் இந்த விலாகில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசத்தன்னைக்கு முருகருக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறதால மார்னிங்கே சூப்பராக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லோ வித் க்ரீனில் தான் ஒரு சாரீ வியர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நம்மளோட ஒர்க்கை வாசல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வாசலை நல்லா க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நிலவாசல் படியை பார்த்திங்கன்னா அழகாக மஞ்சள் தடவி குங்குமம் தான் வச்சுட்ருக்கேன். ஃபெஸ்டிவல் டைமில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பூஜை அறையை எவ்வளோ நேரம் டெக்கரேஷன் பண்ணுறோமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் நம்மளோட நிலவாசல் படிக்கு கொடுக்கணும். நம்ம செய்கிற பூஜையோட முழு பலனையும் அடைய முடியும் என்னோட நம்பிக்கை. ஸோ நீங்கள் முடிஞ்சால் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக என்னோடய பூஜை ஒர்க்கை வந்து பார்த்துட்ருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுட்டு வாசலுக்கு அண்ட் அரிசி மாவில் பார்த்திங்கன்னா கோலம் போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம வீட்டு வாசல் முன்னாடி பச்சரிசி கோலம் போடுறப்ப சிறிய சிறிய உயிரினங்களும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சாப்பிடும். அண்ட் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா லைனாக எறும்பு வந்து சாப்பிடும். ஸோ இது வந்து உங்கள் ரொட்டீனில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது பெரிய பலனாக நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி அரிசி கோலம் போடுறப்ப தேவர்களோட வருகையும் லக்ஷ்மி கடாட்சமும் நம்ம வீட்டுக்கு பெருகும் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா இன்னிலேருந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருகருக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள் தைப்பூசம்னால நான் அன்னைக்கு மயில் வேல்லாம் வச்சு ஒரு ரங்கோலி தான் மேக் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்ததான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். வாசலில் இருக்க வேலைலாம் முடிச்சுட்டு பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கோலம் போட்டிருந்தேன் அண்ட் சட்கோணம் கோலமும் போட்டிருந்தேன். முருகர் வைக்கிற இடத்துல ஸ்டார் வந்து போட்டிருந்தேன். கோலம்லாம் சூப்பராக போட்டு முடிச்சுட்டு அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே பூஜை வெசல்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கலான்ட்டு அந்த ஒர்க் தான் பார்த்துட்ருந்தேன். கோலம்லாம் சூப்பராக போட்டு முடிச்சுட்டு அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே பூஜா வெசல்ஸ்க்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலான்ட்டு அந்த ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தேன். பூஜை பாத்திரத்துக்கு நீங்கள் மஞ்சள் வைக்கிறப்ப மஞ்சளை தண்ணியில் குழைக்காமல் பன்னீரில் குழைச்சி வச்சு பாருங்கள். ஸோ அதோட நறுமணம் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போல்லாம் பூஜை ரூமை கிராஸ் பண்ணி போகிறீங்களோ அப்போ அந்த நறுமணத்தை நல்லாவே ஸ்மெல் பண்ண முடியும் உங்களால். தெய்வ சக்தியும் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும். எந்த வேலையுமே நம்ம முழு விருப்பத்தோடு செய்கிறப்ப அதோட பலன் பெருசாக தான் இருக்கும்.
நானுமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்ப பொறுமையாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இந்த ஒர்க்கெலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டில் யாருமே கிடையாது, நானும் அந்த சாங்கும் பின்னாடி போயிட்டே இருந்தது. அன்றைக்கி ஃபுல்லாக முருகர் சாங் கேட்டுகிட்டே ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு வந்து ரொம்பவே ஒரு பிடிச்சமான வேலையை வந்து அன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கும் பூஜை பண்ணுறதுலாம் பிடிக்குமான்ட்டு ப்ளீஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு டைமை ரொம்ப நேரம் செலவு பண்ணுவீங்கன்ட்டு அதையும் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். பூஜை பாத்திரத்துக்கெலாம் சூப்பராக பொட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேல் பூஜை பண்ணுறதுக்காக அதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ப்ரீ ப்ரிப்பேர்டாக முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் எழுந்து போகாத மாதிரி நம்மளுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். வேல் பூஜை பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு மணி பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன், தீபமும் கொளுத்தி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட வேலை வந்து வச்சுட்டு அண்ட் அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் பக்கத்துலேயே இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பால் தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு ஒரு அபிஷேகமும் பண்ணிவிட்டு தீபம் தூபம் ஆராதனை தான் காட்டணும். ஸோ ரொம்பவே எளிமையாக நம்ம வீட்டில் செய்யறது தான். வேல் பூஜை எப்போல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அண்ட் கிருத்திகை, தைப்பூசம், சஷ்டி இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வேல் பூஜை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். பால் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பன்னீர் அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகம் நிறைவு பண்ணுறப்ப தீபதூப ஆராதனைன்னு வந்து நம்ம கண்டிப்பாக காட்டணும். இன்றைக்கி பூஜை பண்ணால் இன்றைக்கே கிடச்சிருமான்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் மாதிரி தான் எல்லாமே. ஸோ எக்ஸாம் எழுதிட்டு எவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணுறோமோ அந்த ஒன் இயர் நம்ம படித்த படிப்பு எல்லாம் அந்த எக்ஸாம் ரிசல்ட்டில் தான் கிடைக்கும். ஸோ டெய்லியும் நம்ம பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடைக்கிறப்ப தான் அதோட முழு பலனும் அனுபவிக்க முடியும். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் தயிர் அபிஷேகம். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு அபிஷேகமும் பார்த்திங்கன்னா அது ஒவ்வொரு விதமான பெரிய பெரிய பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அன்னைக்கு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நான் மட்டும் தனியாக செஞ்சதால் பார்த்திங்கன்னா அதோட ஃபீலே வேறு மாதிரி இருந்தது. எனக்கும் காடுக்கும் இருந்த கனெக்டிவிட்டியை அன்னைக்கு டே ஃபுல்லாமே நான் உணர்ந்தேன். ஸ்பெஷலாக அந்த அபிஷேகம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப அதோட வைபே வேறு லெவலில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன்னாக பண்ண அபிஷேகம் விபூதி அபிஷேகம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறப்ப நம்மளோட கால் மிதிலாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக ஒரு பெரிய பவுல் வச்சுக்கிட்டேன். அண்ட் அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டேன் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக. ஸோ நம்மளுக்கு ஷேக் ஆகாமல் இருக்கிறப்ப அந்த தண்ணி எதுவுமே நம்மளுக்கு கீழே சிந்தாது. ஸோ இந்த மாதிரி தான் நான் அன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒன் பார்த்திங்கன்னா சந்தன அபிஷேகம்.
தமிழ் கடவுளாம் முருகர், அவரை கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டோம் இந்த உலகத்தில். ஸோ அதே மாதிரி தாங்க இந்த வேல் பூஜையும். ஸோ யார் வேணாலும் இந்த வேல் பூஜையை கடைப்பிடிக்கலாம். நீங்களும் இந்த வேல் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நீங்களும் வேல் வாங்கி வேல் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப திருப்தியாக அன்றைக்கி வேல் பூஜை வந்து பண்ணியிருந்தேன். வேல் பூஜைலாம் சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு சட்கோணம் கோலம் போட்டிருந்தேன். ஸோ அங்கே வெற்றிலை தீபம் ஏற்றலான்ட்டு வெத்தலைக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு அந்த சட்கோணம் கோலம் மேலேயே நம்ம வெத்தலைலாம் வச்சாச்சு. ஸோ சட்கோண கோலம் அண்ட் வெற்றிலை தீபம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பாராத அளவு பெரிய பலன்களையும் நம்மளோட வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வெற்றிலை தீபம், சட்கோண கோல தீபம்லாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில ஏற்றுங்க. ரொம்பவே விசேஷமான பெரிய பெரிய பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். ரொம்ப சூப்பராக அலரி பூ மாலைலாம் சாத்தி நம்ம முருகரை அழகாக மனை மேலே அமர்த்தி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ஆஸ் யூஷுவலாக நம்ம வீட்டில் ஏற்றுற மாதிரி எல்லா விளக்கும் ஏற்றியாச்சு. முருகர் பக்கத்தில் மாத்திரம் ஒரு சின்னதாக காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். அண்ட் ஃபைனலாக சட்கோண கோலம் மேலே இருக்க நம்மளோட ஆறு வெற்றிலை தீபம் தான் ஏற்றிருந்தேன். ஸோ இது உங்களோட ஆப்ஷனல் தான். ஆறு வெத்தலை வச்சு ஒரு தீபமும் ஏற்றலாம், இல்லைனா ஆறு தீபம் கூட ஏற்றிக்கலாம். அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இது இருக்குது. முருகருக்கு மார்னிங்கே இந்த பூஜை பண்ணதால் பால் பழத்தை வச்சு நெய்வேத்தியமாக முருகருக்கு பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனலாக நம்மளோட தீப தூப ஆராதனைலாம் முருகருக்கு காமிச்சாச்சு. முருகருக்கு விரதம் இருக்கிறதால மார்னிங்கே இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலான்ட்டு எப்படியோ ஃபைனலாக முடிச்சிட்டேன். அண்ட் கொஞ்சமாக பிரேக் எடுத்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்த மேலே நான் குக்கிங் பண்ணியிருந்தேன். சாம்பார், ரசம், பொரியல், வடை பாயசம் வந்து பண்ணி சாமிக்கு சூப்பராக அன்றைக்கி படையல் போட்டிருந்தோம். இந்த வருஷ தைப்பூசம் எனக்கும் முருகருக்கும் இருக்க ஒரு பெரிய கனெக்டிவிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் ஒரு பெரிய சிறப்பான முறையிலையும் என்னோட அளவு கடந்த பக்தி மூலியம் இந்த தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு வந்து அமைஞ்சது. நீங்கள் எப்படிலாம் தைப்பூசம் வந்து செலப்ரேஷன் பண்ணீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக நான் செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் முருகனுக்கு அழகாக பரிமாறி வச்சுட்டேன். அன்றைக்கி என்னால் சாம்பிராணி தூள் வந்து ரெடி பண்ண முடியல, அதனால் கப் சாம்பிராணி தான் அன்றைக்கி காமிச்சிருந்தேன். நீங்கள் பூஜை பண்ணுறப்ப கண்டிப்பாக தூள் சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுங்கள். வீடு முழுக்க கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக சாம்பிராணி போடுங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி, திருஷ்டிலாம் போய் நம்மளுக்கு வீடு நல்லா பாசிட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பூஜை பண்ணுறதுக்காக ஹஸ்பண்ட் தான் பார்த்திங்கன்னா ஊதுபத்தி காமிச்சிட்ருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லா வருஷமும் ரொம்ப சந்தோஷமாக அமையணுன்ட்டு முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ரொம்ப திருப்தியாக அன்றைக்கி டே ரொம்ப பக்தியாக போச்சுன்னு சொல்லுவேன்.
ஏன்னா முருகருக்கும் எனக்கும் இருந்த கனெக்டிவிட்டி அந்த மாதிரி. ஸோ ரொம்ப சூப்பராக முருகருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டோம் அன்றைக்கி. இதோட விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த விலாக் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஒரு பெரிய மோட்டிவேஷனோட உங்கள் எல்லாரையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டோட மீட் பண்ணுறதுல பெரிய பாலமாக எனக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.